எல்லாருக்கும் வணக்கம். ஸோ அநேகமாக என்ன தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பாலாஜி, bhavishya maarg Balaji. ஸோ தம்பி விக்னேஷ் வந்து நல்லா அழகாக ஜென்ம சனி அஷ்டம சனியை பற்றி ரொம்ப அழகாக பேசிட்டார். அதில் இருக்கக்கூடிய இன்னும் சில நுணுக்கமான விஷயங்களை சொல்கிறேன், புரியுதா பாருங்கள். ஒரு ஜென்ம சனி அஷ்டம சனி நடக்கும் பொழுது மட்டும்தான் ஒரு ஜோதிடருக்கும் ஒரு ஜோதிட ஆர்வலருக்கும் தான் கற்றுக்கொண்ட jothidam ஒன்றுமே இல்லைன்ற அளவுக்கு பலனெடுக்க முடியாத ஜாதகம் வரும். எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க? கொஞ்சம் கை தூக்கி பாருங்களேன். உண்மைதான். ஏன்னா நம்மளுடைய அவயோக தசை வரும்போதும் அஷ்டம சனி ஜென்ம சனி வரும்போது தான் மூளை வேலை செய்யாது. ஆனால் இதுலேயும் ஒரு பாசிட்டிவ் இருக்குது. ஏன் தெரியுமா சொல்கிறேன்? எனக்கு ஜென்ம சனி நடந்துட்டுருக்கு, பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி. ஏன்னா இந்த கடந்த பதினஞ்சு வருஷமாக ஜோசியம் பார்த்துட்டு இந்த கடந்த ஒரு ரெண்டரை வருடமாக நான் கற்றுக்கொண்டது பதிமூணு வருஷத்துக்கும் மேலே இந்த ரெண்டு வருஷத்தில் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா சனி எப்பவுமே ஒரு தேடல் கிரகம் அப்படின்றத முதன்முறையாக நான் தான் சொன்னேன். அதுவும் என் ஆசானோடைய ஒரு தூண்டுதல்னால. ஏன்னா சனி வந்து ஆயுள் காரகன் அப்படின்னு எங்கள் ஆசான் சொல்லுவார், என் guruji சொல்லுவார். ஏன் ஆயுள் காரகன் ஆனார் அப்படின்னா, எட்டாம் வீட்டில் இருந்து எவ்வளவு தூரம் உன் ஆயுளை என்னால் நீட்டிக்க முடியும் என்று தேடும் கிரகம் சனி. அதே போல எல்லாருக்கும் சனி தசை நடக்கும் பொழுது ஏன் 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 நமக்கு இது நடக்குது, ஏன் இது நடக்குது, ஏன் இது நடக்கலைன்னு அந்த ஒய் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒய்யும் தமிழில் ஏன்னு சொல்லக்கூடிய அந்த கேள்வியும் உங்களால் கேட்காம ஒரு ஒரு மனிதர் கூட கடந்திருக்க மாட்டீங்க. எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க அதை? ஏன்னா சனி வந்து ஒரு தேடல் கிரகம். இந்த தேடல் கிரகத்தை நீங்க எவ்வளவு பாசிட்டிவா யூஸ் பண்ணிக்கிறீங்கன்றது உங்களுடைய ஜாதகத்துல புதனுடைய வலுவை பொறுத்து இருக்கு. இதுதான் உண்மை. ஸோ இதுல தம்பி அழகா சொன்ன மாதிரி அஷ்டம சனி ஜென்ம சனின்னு சொன்னார். அதுலேயும் இன்னும் ஒரு சின்ன நுணுக்கத்தையும் சொல்லிடுறேன், அதையும் புரிஞ்சுக்கங்க. உங்க சுய ஜாதகத்துல சனி ராகுவோட சேர்ந்திருந்தோ அல்லது பாபத்துவம்னு வச்சுப்போம், பாபத்துவமாக இருந்து சந்திரனும் பாதிக்கப்பட்டு இருந்தால் நீங்கள் எத்தகைய மனிதர் அப்படின்றத உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தோல் உரிச்சு காமிச்சிரும். இதுவே உங்க ஜாதகத்தில் சனி சுபத்துவமாக இருந்து சந்திரன் பாபத்துவமாக இருந்தார்னா உங்க மற்றவங்க எப்படி இருக்காங்கன்றத உங்களுக்கு தோல் உரிச்சு காமிச்சு நீங்க அழ ஆரம்பிச்சிருவீங்க.
இதே சந்திரன் வலுவாக இருந்தார்னா உங்களை பற்றி தோல் உரிச்சு காமிச்சாலும் கவலைப்படாமல் போயான்னு சொல்லி போயிட்டே இருப்பீங்க. ஆனால் சந்திரன் வலுவாக இருந்தார்னா, அதாவது சுபத்துவமாக இருந்தார்னா, மற்றவங்க எப்படி இருக்காங்கன்றத உங்களுக்கு தோல் உரிச்சு காமிச்சிட்டு நீங்கள் மனசை தேத்திக்கிட்டு இவங்க கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும்னு நினச்சிட்டு போயிடுவீங்க. இதுதான் அதுக்குள்ளே இருக்கிற சூட்சமம். இது உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருதுன்றதை நீங்கள் பொறுத்து பாருங்க. என்னை பொறுத்த மட்டும் எல்லா கிரகமும் நல்ல கிரகம், எல்லா கிரகமும் கெட்ட கிரகம். ஒரு யோக தசை நடக்குதுன்னா அது என்ன கெடுக்குதுன்றதை பாருங்க. ஒரு நல்ல கெ அஷ்டமாதிபதி தசை நடக்குது, ஆறாம் அதிபதி தசை நடக்குதுன்னா என்ன கொடுக்குதுன்றதை பாருங்க. அதை பார்த்தீங்கன்னாலே ஒரு கிரகம் என்ன கொடுக்குது என்ன கொடுக்கலன்றது தெரிஞ்சிடும். ஏன்னா எந்த கிரகமுமே இங்கே நமக்கு நல்லதை செய்வதற்காக வரப்பட்டது இல்லை. சனி இல்லைன்னா உலகமே இல்லை, இதான் உண்மை. ஏன்னா மூச்சு காத்த கொடுக்கறதே சனி. எப்படின்னு கேட்பீங்க எல்லாரும். மரம் யாருடைய காரகத்துவம்? சனி தானே. மரம் இல்லைன்னா கார்பன் டை ஆக்சைடை உள்ளே வாங்கிட்டு ஆக்சிஜனை வெளியில் விட முடியுமா? முடியாதுல்ல. அதனால சனி இந்த உலகத்துக்கு தேவை. ஆனால் அந்த சனியை எப்படி யூஸ் பண்ணிக்கணுன்றது உங்களுடைய புதனுடைய வலு. சரி, இதோட உரையை முடிச்சுக்கிறேன்.